9 நவகிரகங்கள். இந்த 9 நவகிரகங்களில் ஒரு கிரகம் சரியில்லை என்றால் வாழ்க்கை சரியிருக்காது. அதுபோல 9 நவ உறுப்புகள் இருக்கிறது உள்ளே. இதயம், நுரையீரல், மண்ணீரல், ஈரல், பித்தப்பை, கணையம், சிறுநீரகம், மூத்திரப்பை, மலப்பை. இந்த 9 உறுப்புகளை சுத்தம் செய்யக்கூடிய ஆற்றல் உள்ள ஒரு பொருள் சித்த மருத்துவத்தில் இருக்கிறது என்று சொன்னால் அது அல்மா சித்த மருத்துவ நிறுவனத்தின் NeermulliKudineer. இந்த NeermulliKudineerஐ தினந்தோறும் காலையில் ஒரு முறை ஒரு தேக்கரண்டி எடுத்து 200 மில்லியில் 200 மில்லி தண்ணீர் 2 டம்ளர் தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு அரை டம்ளராக வத்தின பிறகு கஷாயம் வைத்து வடித்து குடித்து வந்தால் இந்த உள்ளுறுப்புகள்லாம் தினந்தோறும் சுத்தப்படுத்தப்படும். நோய் உள்ளவர்கள் சாப்பிட்டால் நோயிலிருந்து சீக்கிரம் மீண்டு வருவார்கள். நோய் அற்றவர்கள் சாப்பிட்டால் அவர்கள் வாழும் வரை நோய்களற்ற வாழ்க்கையை வாழ முடியும். நோய்களற்ற வாழ்க்கையை வாழ முடியும். 224 ரூபா, 200 ரூபா தான். 200 ரூபாய் விலையில் ஒரு மாசத்துக்கு 200 ரூபாய் செலவழிச்சோம்னா நம்ம மருத்துவமனைக்கே போக வேண்டாம். இந்த 9 உறுப்பும் சுத்தமாகிவிட்டால் மருத்துவமனைக்கு போக வேண்டிய அவசியம் இருக்குமா? இருக்காது. இதயம், நுரையீரல், மண்ணீரல், ஈரல், பித்தப்பை, கணையம், சிறுநீரகம், மூத்திரப்பை, மலப்பை, இந்த 9 நவ உறுப்புகளையும் சுத்தம் செய்யக்கூடிய ஆற்றல் இந்த 200 ரூபாய் மதிப்புள்ள இந்த NeermulliKudineerுக்கு உண்டு. பயன்படுத்தி.